வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பேசும்போதே வந்து பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அம்மா, சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா 2026 அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா பெரும்பாலான ஜோதிடர்கள் மார்ச் 29 2025 10 மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு கும்பத்துல இருந்து மீனத்துக்கு அப்படின்னு சொல்றீங்களே, எதுமா உண்மை அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கு. குழம்பவே வேண்டாங்க, தெளிவா ஒண்ணு புரிச்சுக்கோங்க. ரெண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்குங்க. ஒண்ணு வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நவகிரக ஸ்தலங்கள்லயும் அவங்க வந்து ஃபாலோ பண்றது. வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் 2026 தான் சனி பெயர்ச்சி. ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் நீங்க காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா திருக்கணித பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா 29 மார்ச் 2025 சனி பெயர்ச்சி. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வந்து பாருங்க, 1950கள்ல இருந்தே 50 பிளஸ்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்றாங்க. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வானத்துல இருந்து குதிச்சது கிடையாதுங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு ரிவைஸ்ட் எடிஷன், ஒரு மேக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ட் மேத்தமெட்டிக்ஸ்ன்ற மாதிரி வருது பாத்தீங்களா, அதே மாதிரிதான் ஜோதிடத்துல கொஞ்சம் அட்வான்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கணிதம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆக பெருசா நீங்க குழம்பிக்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இப்ப மகரம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகம் எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இன்னும் ஒரு வருஷம் நாங்க இந்த கொடுமையை அனுபவிக்கணுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. நீங்க வந்து பாருங்க, திருக்கணிதத்தையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ திருக்கணித பிரகாரம் 29 மார்ச் 2025, சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா உங்களை நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க காண்டாக்ட் பண்ணணும், ஏன்னா எங்க வாழ்க்கையில சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம் அப்படின்னு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். ஆக ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள், துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, சனி பகவான் ஆறாம் ரோக சனியா வராரு. இந்த சனி பயிற்சியில ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பரா இருக்கிறது யாருக்கு அப்படின்னா ரிஷப ராசி. ரெண்டாவது சூப்பர் டூப்பரா இருக்கிறது யாருக்கு அப்படின்னா துலா ராசி அப்படின்னு தான் சொல்லணும். ஆக இந்த ரோக சனியா வரக்கூடியவர், இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது ருண ரோக சத்ருஸ்தானம். இங்க சனி பகவான் வந்து உட்கார்னால பொதுவாவே ஒரு ஜாதகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவத்துல சனி இருக்கிறது, அதாவது அசுப கிரகங்கள் இருக்கிறது நல்லது அப்படிம்பாங்க. ஒரு விதத்துல அது நல்லது. 3, 6, 8, 12 இதெல்லாம் இருக்கிறது ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா life is full of challenges அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில நிறைய சேலஞ்சஸ் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சேலஞ்ச் இல்லைன்னா லைஃப் நல்லா இருக்காது இல்லைங்களா? சோ அது ஒரு விதத்துல நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஆக இந்த ஆறாம் பாவத்துல சனி பகவான் வந்து உட்கார்றாரு ரோக சனியா. இந்த ரோக சனியா உட்கார்றதுனால துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் அப்படின்றது காணாம போயிடும். நான் கடன் பயங்கரமா வச்சுட்டு இருக்கேங்க, அந்த கடன் எல்லாம் அடைச்சிடுவீங்க. ஏதோ ஒண்ணு பண்ணுவீங்க, ஏதோ ஒண்ணு பாப்பா, ஏதோ ஒரு நம்மளுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு அப்படின்னா அது வந்து வியாபாரம் பண்ணுவீங்க. இல்ல ரொம்ப நாள் வந்து பாருங்க சொத்து வந்து எனக்கு ஃபேவரா வராம இருக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையிலே இருக்கு அப்படின்னா அந்த கோர்ட்டு கேஸ் ஃபேவரா உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதை நீங்க வித்து கடன் அடைக்கலாம். ஏதோ ஒரு ஆஸ்பெக்ட்ல கடன் அப்படின்றது அடையப்பெறும். நான் பல கோடி வச்சுட்டு இருக்கேங்க, அதுல சில கோடியாவது அடைப்பீங்க, கவலைப்படாதீங்க. கண்டிப்பா தெரு கோடியில நிக்க மாட்டீங்க. துலாம் சூப்பரா இருக்குங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, எதிரிகள், எனக்கு எதிரிகள் ஜாஸ்திங்க. ஆமா இருக்கும். ஏன்னா துலாம் வந்து பாருங்க, எது ஒண்ணும் பேச்சு, ஒரு வார்த்தை ஒண்ணு, அதாவது வெட்டு ஒண்ணு துண்டு பத்து, அதுதான் துலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டைரக்டா ஃபேஸ் டு ஃபேஸ் நல்ல தெளிவா பேசக்கூடியவங்க. அறம் தத்துவ ராசி தான் இருந்தாலும் ரொம்ப நல்லவங்க, நேர்மையானவங்க, பேசக்கூடிய திறமை அப்படின்றது ஜாஸ்தி உண்டு. எப்பா இந்த தெருவுக்கு எப்படி போகணும் அப்படின்னா அந்த தெருவுக்கு பதில் சொல்றதே வந்து பாருங்க, இப்படி நேரா போங்க, அங்க ஒரு வந்து பஜ்ஜி போண்டா கடை இருக்கும், அதையும் தாண்டி போங்க, ஒரு பெட்ரோல் விற்கிற கடை இருக்கும், அதையும் தாண்டி போங்க, ஒரு அம்மா வந்து வடை சுட்டுட்டு இருக்கும், இப்படின்னு ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கக்கூடியவங்க துலாம். அந்த அளவுக்கு தெளிவா சொல்லுவாங்க. தெளிவு, ஞானம், புத்திசாலித்தனம். கோவம் வந்துச்சுனாலும் செம்மையா அடமண்டா பேசுவாங்க. ஏன்னா சனி உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதால அடமண்டா பேசக்கூடியவங்களும் துலாம். நிறைய வந்து பாருங்க நீதி அரசர்களா இருக்கவங்க, வழக்கறிஞர்களா இருக்கவங்க பெரும்பாலும் துலாமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட துலா ராசி அன்பர்கள் இந்த கடன், எதிரிக்கு தான் இவ்வளவு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன். கடன்றது காணாம போயிடும் முன்னே சொல்லிட்டேன், எதிரிகள் காணாம போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஆறாம் பாவத்துல அவர் வந்து உட்கார்றதுனால, அதுக்கும் மேல அவரோட பார்வை இளைய சகோதரர் தைரியஸ்தானத்துல உட்கார்றாரு. தைரியஸ்தானத்துல ஆல்ரெடி துலாம் வந்து நல்ல தைரியசாலிகள், புத்திசாலிகள், இப்படி நிறைய சொல்லிட்டே போலாம். பியாண்ட் the தம்பி தங்கச்சினோட ஃபேவர், சப்போர்ட் நிறைய கிடைக்கும். உங்களோட கான்பிடென்ட் லெவல் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரோக சனி வந்து எட்டாம் பாவம் துஷ்தானத்தை பாக்குறாரு. அப்ப துஷ்தானத்தை பாக்குறதுனால என்னன்னா நமக்கு சொசைட்டில ஏற்பட்டிருந்த அசிங்கம், அவமானம், ஒரு அவசொல் எல்லாம் காணாம போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் பாவத்தை பாக்குறதுனால, அது வந்து விரயஸ்தானத்தை பாக்குறதுனால நிறைய துளாராசி அன்பர்களுக்கு ஒரு சுப விரயம் அப்படின்றது நடக்கும். அந்த சுப விரயம் அப்படின்றது என்னன்னா நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க. துலாம்க்கெல்லாம் கார் வாங்குறதுலாம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இரும்பு சார்ந்த விஷயங்கள், காரு, நல்ல கார் வாங்கணும், நல்ல அழகழகா கார் வச்சுக்கணும், இதெல்லாம் நிறைய பிடிக்கும் துலாம்க்கு. அதுக்கும் மேல ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கணும், நல்ல உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களும் வேணும், போகங்களும் வேணும், இதெல்லாம் ஆசைப்படக்கூடியது. ஏன்னா சுக்கிரன் தானே, சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி தானே துலாம். சோ அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இயற்கையாவே உண்டு அவங்களுக்கு. வந்து பாருங்க, இப்ப 12ஆம் பாவத்தை சனி பாக்குறதுனால இந்த மாதிரி கார் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, நிலப்புலம் வாங்குறதுக்கு நிறைய பிராப்தம் உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறதுக்கான ஒரு சான்ஸ், பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறதுக்கு, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, இப்படி நிறைய சுப செலவு அப்படின்றது வருங்க. எதுவுமே இல்லையா, கடைசி பிள்ளைக்கு ஒரு பர்த்டே வேணா செலிப்ரேட் பண்ணுவீங்க. ஆக மொத்தம் வீட்டுல ஒரு ஃபேமிலியில ஒரு செலிப்ரேஷன் அப்படின்றது இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.